ஒருவருடைய வாழ்க்கை தரம் அதை வந்து உயர்த்துறது வந்து ஜாதகம் மூலமாக அதை உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் அது மாதிரி எதுவும் ரீதியாக எதுவும் இருக்கா? நம்ம ஜாதகம் மூலமாக ஒருத்தருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு.
வாழ்க்கை தரம் உயர்த்துறதுக்கு நம்ம ஜாதகத்தை சுய ஜாதகத்தை நல்லா பரிசீலனை பண்ணிவிட்டு எந்த டயத்தில் எதை செஞ்சால் எந்த நேரம் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வேண்டிய ஜோதிஷர் நம்ம அருகாமையில் இருக்கிற நல்ல ஜோதிடரை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தது மாதிரிக்க அந்த தசா வரும்போது நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து இப்போ நீ முதல்ல சொல்லிக்கிட்டது மாதிரி இந்த 8ல் இருக்குது, இந்த தசை நடத்த போகுது, இந்த நேரத்தில் நம்ம தொழில் பண்ண போகிறோம் அப்படின்னா அது சரியாக இருக்காது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு கீழே கவுத்து விட்டுரும்.
ம்.
அது மாதிரி அந்த அந்த நேரம் 1, 5 9வது அதிபதி தசை நடத்த போகுது, அது பாக்கியஸ்தான அதிபதி தசை நடத்துது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம தொழிலை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம். அது மாதிரி ஜுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி அது ஜோதிடர் இந்த இடத்துல நீ செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
மற்றபடி நீங்கள் எதையுமே பார்க்காம நம்மளாம் செஞ்சு போட்டு அப்புறம் திருப்பி எல்லா வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து தோற்று போட்டு அப்புறம் போய் ஜாதகம் பார்க்கல என்ன பயன் இருக்குது? அதை முன்னாடியே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம். நல்லது நல்லதுயா.